கண்ணை மூடு, நான் பார்க்கட்டும் கொஞ்சம். உனக்கு பணத்தை கொடுத்து உன்னைய விளக்கத்துக்கு பார்க்குறாங்க. இந்த இடம் உனக்கு கிடைக்க விடக்கூடாது, எதையாவது பணத்தை கொடுத்து அமைக்கி ஆளை வெளியே தள்ளிடுவோம்னு நினைக்கிறாங்க. பணம் வேணுமா, வீடு வேணுமா, இடம் வேணுமா?
இடம் வேணும் ஐயா, இடம் வேணும்
இடம் வேணும். சாமி பாதத்தில் வை, வா பக்கத்தில். அது அங்கேயே இருக்கட்டும், எடுத்துடாத. உனக்கு வேறு இருக்கா வீட்டில்?
ஐயா.
இது வேறு இருக்கா?
இருக்கு இருக்கு இருக்கு, வேற இருக்கு.
மூன்றைக்கு என்னைய பார்த்துப்போ, முடிச்சு தரேன், போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அரோகரா. நல்ல வார்த்தை. பெங்களூர் எல்லை, பெங்களூர். கால் வந்துட்டு வரலாம். கர்நாடகா பகுதியில் வி கோட்டைன்னு ஒரு இடத்துலேருந்து ஒரு ஆள் வந்திருக்காரா? வி கோட்டை எங்கே இருக்காரு? அங்கே நில்லுப்பா நீ. கால் வந்துட்டு வரலாம். நெஞ்சிருக்கும் வரைக்கும் நினைவிருக்கும், அந்த நினைவினில் அவர் முகம். என்ன வேணும்?
குடும்பம் தான், குடும்பத்தை
மனைவி எங்கே இருக்கா?
வீட்டில் இருக்கு.
பூ பூ பூ. கால் வந்துட்டு வா. மூணு வருஷத்துக்கு முன்னாலே தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் பண நஷ்டமும் ஏற்பட்டுருச்சு. இதனால் வீட்டுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், எனக்கு எனக்கு எனக்குன்னு சொல்லி உன்னை பங்கப்படுத்தி வேதனைப்படுத்திட்டாங்க. இதில் பிரிவான பிரச்சனைகள் நம்மளை தொற்றுமோ அப்படிங்கிற ஒரு உள்ள பயமே உனக்கு வந்துருச்சு. அதனால் இப்போ உன் பொருளாதார பிரச்சனையும் தீர்க்கணும், குடும்பத்தையும் ஒற்றுமையாக்கி வாழ வைக்கணும். நான் ஒரு தொழில் ப்ராஜெக்ட் பண்ணணும்னு ஒரு மைண்டில் ஒரு பிளான் வச்சுருக்கேன், அதுக்கு ஒரு தெளிவை கொடுக்கணும். வேறு என்ன வேணும்?
பசங்க
பிள்ளைங்களுக்கு நல்ல வழி காட்டினா போதுமா?
நிலவை நிலவை காட்டணும்
சொன்னால் வருத்தப்படுவியா?
சொல்லு சார். ஒன்றும் வரட்டும்.
உன்னை மீறி ஒரு பிள்ளை வாழும்,
ம்
உன்னை மீறி ஒரு பிள்ளை வாழ புறப்படும். அந்த பிள்ளையினுடைய மனதை அடக்கி தெளிவு பண்ணி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா. பூமாலை இப்போ போடக்கூடாதுங்க, நிப்பாட்டுங்க. ஆ வெயிட் பண்ணுங்க அம்மா, வெயிட் பண்ணுங்க. அவன் உட்கார் நிற்க முடியலன்னா ஒரு ஓரமாக போய் நல்லா நிம்மதியாக உட்காருங்க.
புரியுதா?
ம்.
அந்த மனநிலையை மாற்றி தெளிவு பண்ணி தரேன்.
அவன் படிப்பு
நீ நினைக்கிறது மாதிரி படித்து வெற்றி அடைவான், உத்தியோகமும் பெறுவான், சந்தோஷம் அடையலாம். இந்தாப்பா செல்வாக்காயிரு.
ஒரு ஒரு இடம் பார்க்கணும், இடம் அது முடிச்சு கொடுங்க.
ஜூன் மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே நான் முடிச்சு தந்துடுவேன். அதுவரை நீ முயற்சி பண்ணால் போயிட்டு போயிட்டு திரும்பி திரும்பி வந்துக்கிட்டே இருப்பேன். இப்படி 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 இப்படி
சரி, இப்போ பார்த்துக்கிறதே பார்க்கணும் சாமி.
தைரியமாக பாரு. அசத்து
சரி சரி.
வீக்கோட்டை
இந்த வீடு இப்போ இருக்கிற வீடு
ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் மனசு தான் சரியில்லை.
கா காலையில் ஆனால் ஒரு மாதிரி கெட்ட.
மனசு தான் சரியில்லை. வீட்டுக்குள்ளே ஒன்றும் இல்லை, சோறு ஒன்றும் செய்யலை.
ம்
மண்ணும் சோறும் நல்லா இருக்குது. மனிதன் மண்டையும் மண்ணும் தான் மனசும் தான் நல்லா இல்லை.
ஆ.
எல்லாம் செம்மையாக்கிடுவேன். தைரியமாக இருக்கலாம். பிரிந்து போன உயிரை பற்றி மனம் பேதலிப்பு. அடுத்து இடம் சம்மந்தமாக வீடு சம்மந்தமாக மனதில் ஒரு குழப்பம். அடுத்து உள்ள பிள்ளைக்கு நல்வாழ்வை காட்டணுங்கிற ஒரு வேதனையும் துயராலையும் இருக்குது. இவைகளெல்லாம் வெற்றியாக்கி தந்தால் போதும்லாடா. வேறு என்ன வேணும்?
சம்சாரம்.
எங்கே இருக்காங்க? கால் வந்துட்டு வரலாம்ப்பா. நீ நினைக்கிறது மாதிரி அவங்களுக்கு ஆரோக்கியமும் நல்ல மனதும் தோன்றும். வெற்றி அடைஞ்சு நிம்மதியாக இருப்ப, கவலைப்படாத. இந்தாங்க ஜெயிச்சு வா. சாப்பிட்டு போகணும். கருப்பசாமிக்கு அப்படியா? ஆ, தொழிலை கடனை பற்றி கேட்க வந்தது யார்? வாப்பா மாரியம்மா. இரும்பு எங்கே இருக்கு?
ரொம்ப
இரும்பு இரும்பு
புரியல.
புரியலை. உடம்புல எல்லா பகுதியும் நல்லா இருக்கா?
இல்லை இல்லை, ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னே ஒரு மந்திரவாதி ஒருத்தர் தலையில் கை வச்சு எனக்கு கொ- கொ- செத்து கொண்டு கொண்டுகிட்டு இருக்கான். ஊருக்கு வந்திருக்கும்போது
கால் வந்துட்டு அவர் என்ன பேசுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
நான் பேசுறது ஒன்றும் தெரியல. கன்னடா
இப்பவும் அவர் புரியலை.
உட்கார வச்சு தலையில் கை வச்சுக்கிட்டு அவரே முன்னு முன்னு எடுத்துக்கிட்டு இருந்தார்.
பொறுமையாக இரு, பொறுமையாக இருப்பா. கண்ணை மூடு. யாரோ மந்திரம் பண்ணியிருக்கிறாங்க, அதில் ஒரு தேவதை உன் தலையில் ஏறி இருக்கு, அதனால் உன்னுடைய வாழ்க்கையும் உடல்நிலையும் பாதிக்கப்பட்டிருக்குங்கிற ஒரு விஷயத்தை நீ புரிஞ்சு என்கிட்ட பேச வந்திருக்க. உண்மைதானே? நடந்தது உண்மைதான்.
ஒன்று.
அதை நீக்கி வெளியாக்கி தந்தால் போதுமா? கால் வந்துட்டு வா.
ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேய் அடிச்சிருச்சு, கை போயிடுச்சு.
கையில் என்ன இருக்குது?
கை இது இல்லை, பலம் இல்லை, அதுக்கு விளங்காமல் போச்சு.
வரலாம். குழம்பாமல் பதினஞ்சு நாள் கழித்து என்னைய வந்து பாரு, ஜெயிச்சு தரேன், வெற்றியாக இருக்கலாம். போகலாம்,
கொஞ்சம் பணம் வர வேண்டியிருக்கு.
வந்துடும். கால் வந்துட்டாப்பா. முருகா சர்க்குருநாதா சரணம் சரணம். என்னப்பா வேணும்?
என் பொண்ணை பற்றி நல்ல இடத்துல இல்லை, அவள் கஷ்டப்பட்டுன்னு இருக்கிறா, வேறு தொடர்பாக இருக்குது, அது இருக்கக்கூடாது.
நல்ல இடத்துல கட் பண்ணி கொடுத்தா போதுமா? மூன்றரை மணிக்கு என்னைய பாரு, முடிச்சு தரேன்.
இந்த தொழில் சம்மந்தம்.
அதெல்லாம் நான் வேணே இருந்து வெற்றி ஆக்கிடுவேன், நீ கவலைப்பட வேண்டாம். முதல்ல இந்த மனம் சம்மந்தமான விஷயத்தை வெற்றியாக்குவோம். போயிட்டு வா. வினை தீர்ப்பான் வேலனடாம், கற்றவர்க்கும் கல்லார்க்கும் கருணை கடல் தெய்வமடா, கருணை கடல் தெய்வமடா. வரலாம் வாப்பா. திருச்செந்தூர் முருகனை பார்த்தியாப்பா?
ஆ
எப்போ?
போன வருஷம் போனோம்,
இந்த வருஷம் போகணும்னு சொன்னியா?
ஆனால் போகவில்லை. போடான்னு ரெடியாகி போகலை. தடைகள்
ஏன்னா நீ அவர்கிட்ட கொடுத்த உத்தரவு என்னென்னா, அடுத்து உன்னை நான் பார்க்கும்பொழுது செல்வந்தனாக இருக்கணும், நான் கடன் படக்கூடாது, மனவேதனையோடு இருக்கக்கூடாது. அந்த வாக்கு நிறைவேறல, உன்னை அங்கே போக வைக்கலை. இதுதான் இயல்பு.
தடைகள்.
உன்னுடைய கடன் தீர்ந்து புதிய சொத்துக்களை வாங்கக்கூடிய சக்தி உனக்கு கிடைக்க போகுது. இரண்டு லாரிகள் வாங்கக்கூடிய பாக்கியம் உனக்கு உண்டு. ஆனால் லாரிக்கும் உனக்கும் தொடர்பே இல்லையே, கருப்பசாமி இப்படி சொல்லுதாரே அப்படின்னு நீ நினைக்கிற. என்ன, ரெண்டு லாரிகள் வாங்குவ, தொழிலாக நடக்கும், வெற்றியாக்கி தருவேன். ஆனால் வைகாசி மாதம் வரை நீ பொறுமையாக இருந்து எல்லா செல்வத்தையும் பெறுவாய். நலமடைந்து என்னை காப்பப்பா. அதிசயமாக நடக்குண்டாது. போயிட்டு வா. அதே தருமபுரி தம்பி, கிளிசோசி எங்கேயும் பார்த்தியா?
ஜாதகம் பார்த்து சார்.
என்னாச்சு, என்ன சொன்னாங்க?
அடுத்த வேலை இப்போ மிலிட்ரியில் இருக்கிற சாமி, ஜூலையில் முடிஞ்சிடும்.
ஆ,
அதுக்கப்புறம் எங்கன்னா வேலை கிடைக்குமான்னு கேட்டேன்.
கண்ணை மூடு, கையப்படி. இல்லை, ஒழுங்காக பிடிக்கலையே. ஆ, இப்போ பிடிக்கிறது தான் கரெக்டு.
அடுத்து உனக்கு கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடைக்க போகுதுடா. கால் வந்துட்டு வா,
என் மகளை படிக்க வைக்கணும்.
பேசிடுவோம். நினைவாலே சிலை செய்து உனக்காக வைத்தேன். பாட்டு என்ன படம்? அந்தமான் காதலி. இந்த பாட்டு யார் பாடினது? ஜேசுதாஸ் பாடினது. யார் நடித்தது? சிவாஜி கணேசன் சாரும் சுஜாதா மேடமும் நடித்தது. பாட்டு எப்படி பாட்டு? மனசுக்குள்ளேயே காதலித்ததை நினச்சி நினச்சி புலம்புற பாட்டு. நல்லா இருக்குல்ல? என்ன செய்யணும் உன் பிள்ளைக்கு?
என் பொண்ணு ப்ளஸ் டூ முடிக்கிறா சாமி. அவள் பிஎஸ்சி நர்சிங் படிச்சுட்டு எம்என்எஸ் மிலிட்ரி நர்சிங் ஆஃபீஸர் ஆகணும்னு ஆசைப்படுறா.
ம் ம் நான் பாடுற பாட்டை உன் மனசுக்குள்ளே வச்சுக்கா. புரியுதா? புரியாமல் பேசுறியா? நான் இப்போ பாடின பாட்டை உன் மனசுக்குள்ளே வச்சுக்கணும். உன் பிள்ளை பிஎஸ்சி நர்சிங் படிப்பா, பிஎஸ்சி எம்எஸ்ஸும் படிச்சுடுவான். இந்தா படித்து வெற்றியாக்கி தரேன், வழியாக்குவேன், நல்லா இருக்கும். நான் பாடுற பாட்டை மறக்காமல் மனசில் வச்சுக்கோ. மூணு தரம் சொல்லியிருக்கேன். ஏன் எதுக்குன்னு அடுத்து என்னை பார்க்கவும் நீயே விளக்கம் சொல்லுவேன்.
சரி சார்.
நல்லதே நடக்கும். நானும் பாரு. கருப்பசாமிக்கு வணக்கம் அண்ணாச்சி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா பேச விவசாயம்
என்ன தொழில் பார்க்கிய? அப்படியா? ஒரு இடத்த வச்சிருக்கலாமா, கொடுத்துடலாமா?
எங்கே இடமே இல்லையே கொடுக்குறது.
விவசாயத்தை என்ன செய்ய புரிய?
விவசாயம் தான் பண்ணிட்டுருக்கோம். விவசாயம் தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒன்று உரிமையேற்று போகக்கூடிய விதியும் நேரமும் வந்துருக்கு. அதனால தான் அந்த வார்த்தையை நான் கேட்டேன். புரியுதா? இப்போதைக்கு நிறைய கடன்களும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. வெளியூருக்கு போய் பிழைக்கலாமா? வயசு அதுக்கு இல்லை, அதுக்குரிய புகழும் இல்லை. ஏன்? நம்மளை எல்லாருக்கும் அடையாளம் தெரியும், மாற முடியாது. இப்போ நடக்கிறது கிரகங்களால் தான் அந்த பிரச்சனை நடக்கு. யாரும் மாறுபாடு செஞ்சாலும் எந்த குழப்பமும் நடக்கலை. அப்படி ஒரு அவநம்பிக்கை தேவையும் இல்லை. இப்போ உனக்கு தேவை பணம் தந்தா போதுங்களா?
நான் பொண்ணு வாழ்க்கை கெட்டு போயிடுச்சு.
கால் வந்துட்டு வரலாம். ஒரு பக்கத்து வலி இருக்கு. கண்ணிலே நீரெதற்கு காலமெல்லாம் அழுவதற்கு. இந்த வாழ்க்கையை பற்றி நான் நினச்சி பார்த்தேன். தொடருமா தொடராதாங்கிற ஒரு மனக்குழப்பம் இருக்குது. அதை இணைச்சி வாழ வச்சு தந்தால் போதுமா, அல்லது வேண்டாம்னு முடிக்கணுமா?
சரியில்லாத பிடிச்சிட்டு சரியில்லாமல் மாட்டிட்டு
பொம்பளை பிள்ளையாச்சே, எப்படிப்பா மன வைராக்கியமாக பேசுத?
என்ன பண்ணுறது? சரியில்லாத இடத்துல மாட்டிட்டு மாற்றிடுவோம்.
தைரியமாக மாற்றிடுவோமா? கால் வந்துட்டு வா.
நெஞ்சிலே நினைவதற்கு அந்த வஞ்சகரை மறப்பதற்கு மறந்துடுவாங்க. புதிய வாழ்க்கை கிடைக்கும். புனிதமாக இருந்து கொள் வாழ்க. கருப்பசாமிக்கு கால் ஒன்றான பாசம் என்று வர்றான். புண்ணிய ஓடி தர்மலிங்க ஐயாவுக்கு கைவந்த கலை. என்ன வேணும்?
தொழில் வேணும், பொருளாதாரம் வேணும்.
பக்கத்தில் வரலாம். கண்ணை முடிக்கா. யார் நீங்கள், எங்கே வந்திருக்கீங்க கேட்டு பார்க்குறேன். அப்படியா? ஓஹோ, வலங்கை மாநகர் போயிருக்கீங்களா?
போயிருக்கேன்,
அந்த அம்மாவை போய் கும்பிட்டீங்களா?
கும்பிட்ருக்காங்க.
கும்பிட்டுருக்கீங்க. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் உடல்நிலையால் பாதிக்கப்பட்டு குடும்பம் வேதனைப்பட்டுச்சா?
ஆமாம்.
உறவினர்களால் மிகவும் மனவேதனைப்பட்டு உறவில் பிரிவுகளும் சண்டை சச்சரவுகளும் நடந்துச்சா? அதில் போலீஸெல்லாம் இடம்பெறக்கூடிய நிலைமைகள் வந்ததா? கால் வந்துட்டு வாங்க. இப்போ கடனை தீர்த்து நிறைந்த செல்வத்தை தாரேன், வருமானத்துக்கு நிறைவான வழியவும் தாரேன். இந்தாப்பா, சென்று வென்று செல்வாக்காவா. விழுப்புரம்
விழுப்புரம் வாங்க, விழுப்புரம்.
தொழில் பற்றி கேட்டு வந்தது யாரு? வா. என்னடா தொழிலே?
வெளிநாட்டு போகிற தொழில்.
சரி, நீ
வண்டி வாகனம் தொழில்.
ஆ கால் வந்துட்டு வா. இவன் இந்தியாவுக்குள்ளே வண்டி ஓட்ட போகிறான், நீ வெளிநாட்டுக்குள்ளே என்ன செய்ய போகிற? வயிற்று வலி இருக்க பின்ன அதை எப்படி தீர்ப்ப? நல்லா ஆயிடுச்சா? மெடிக்கல் சர்டிஃபிகேட் எதுவும் வாங்க வேண்டியிருக்குமா? உள்ள அல்சர் இருக்குது பார்த்தேன். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அறவர மனுஷா, நீ வச்சிருக்க தொழில் இப்போ ஆறு மாதமாக மனநிலைகளுக்கு பாதிக்கப்பட்டு வேதனையாக இருக்குது. சில வண்டிகளுக்கு நஷ்டமும் வேலைகளும் இழந்து போயிடுவோமா விட்டுருவோமா அப்படிங்கிற குழப்பம் இருக்குது. கால் வந்துட்டு வா.
யாரும் செய்வனை வைக்கலை, தேவையில்லாமல் நீ சிந்திக்க வேண்டாம், புரியுதா? உன் உடம்பை ஆராய்ந்து பார்த்தேன். ஒரு பக்கத்து பின்பக்கத்தில் விலாவு பக்கத்தில் வலியும், வயிற்று பக்கத்தில் கடுப்பும் இருக்குது உனக்கு. அது ஒன்றும் பாதிக்கக்கூடியதல்ல, உன் தொழில் சொந்தமாக வந்த வலி, புரியுதா? இப்போதைக்கு கடன்கள் மனவேதனைகள் அதிகம். இதிலிருந்து தீர்த்து உன்னை செல்வமாக்குவது எப்படின்னு பார்க்குறேன். கண்ணை மூடு பார்ப்போம். அம்மா யாரு? அங்காளம்மா எங்கடா இருக்கா? அடே தம்பி, அங்காள பரமேஸ்வரி எங்கே இருக்கு?
அங்காள பரமேஸ்வரி தெரியலையே
அவளை கொஞ்சம் கும்பிட்டுக்கோ. என்னைய பார்க்கவா. மூன்று முறை வா, வெற்றி ஆயிடுவேன். போயிட்டு வா.
ஐயா. வண்டி என்னுடைய நண்பன் பேரில் எடுத்துட்டான். எனக்கு உனக்கு கொஞ்சம் சிக்கல் ஆகிட்டே இருக்குது. என் பேரில் மாறணும்.
மூன்று முறை என்னைய பார்க்கவா, மாற்றி தரேன். போயிட்டு வா. வெளிநாட்டுக்காரா வா.
ஐயா இந்த வாகனம் வாகனத்தினுடைய சாவி
உன் வாங்கினதுக்குள்ளதா?
லாரி
இந்தா ஐஸ்வர்யமாக வாடா.
வருமானம் தான் ஐயா, ஒன்றும்
பணம் தந்திருக்கனே, வந்துடும். சந்தோஷமா இருடா, போயிட்டு வா. தம்பி வா. எல்லாரையும் பேச்சில் மடக்கிடுவியல நீ. என்ன அது உண்மையாக இருந்தானே பொய்யா இருந்தானே, இந்த இடத்துல அவன்கிட்ட பேசி அவனை சமாளிச்சோமா அது போதும் அப்படின்னு பிளானோடு பேசுவேன், பாயிண்டாக பேசுவேன். பாயிண்ட் பரமசிவமாக அவன் பேர். கால் வந்துட்டு வா. இதுக்கு முன்னால் எதுவும் விசாரணை வந்துச்சா?
ம- மலேசியா ஜெயிலில் இருந்தேன்.
ஜெயிலில் இருந்தியா? அதெல்லாம் கேஸ் ஃபைல் இன்னும் க்ளோஸ் ஆகலையே.
அது எனக்கு வந்து சாப்பா அடிக்கலை. அஞ்சு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு, தாண்டி போச்சு.
கால் வந்துட்டு வா. இப்போ மலேசியாவுக்கு போக வேண்டாம், வேறு நாட்டுக்கு போ.
வேறு நாட்டில் சம்பளம் எனக்கு கம்மியாக இருக்குது. எனக்கு இந்த அந்த நாட்டுக்கு வந்து சம்பளம் இப்போ அதிகமாக ஆயிடுச்சு. எனக்கு அந்த நாட்டுக்கு போகணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேன்.
அப்படியா? கண்ணை மூடு, கண்ணை மூடு.
உங்களோட துணையோட ஆசைப்பட்றேன்.
அங்கேயே உள்ளவங்க உனக்கு நாலு பேர் உதவி செய்வாங்க.
எனக்கு எனக்கு குடும்பத்தை நினைப்பு வரக்கூடாது.
சொல்லுவ புரிஞ்சுக்கா.
சம்பாரிச்சிட்டு தான் வரணும்னு சொல்லி நான் நினைப்பு வரணும். ஏற்கனவே குடும்பம் நினச்சி வந்து பத்து அடி வந்து போயிட்டேன்.
இந்தா வெற்றியாக்கி வருவ, பொன் பொருளோடு வருவ. சென்று வா, நம்பிக்கையாக சென்று வா.
நம்பிக்கிட்ட போகலாமா?
நல்லதை நடத்தினால் என் துணை என்னாலும் உனக்கு உண்டு. அங்கேயும் போய் தீய வழிக்கு போனால் உன்னை கைவிட்டு நான் உங்கள் ம இந்தியாவுக்கு வந்துடுவேன். போயிட்டு வா.
என்னண்ணா உண்மை தானே? என்னப்பா செய்யணும் உனக்கு? வலிக்குடா உடம்பெல்லாம். காலில் வந்துட்டு வா. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. என்னடா வேணும்?
அவன்கிட்ட கேட்டிருக்கேன்.
எத்தனை லட்சம் வேணும்? எத்தனை லட்சம் வேணும்? எத்தனை லட்சம்ப்பா வேணும்?
நீங்கள் நீங்கள் சொன்னால் சரி, நான் என்ன
பின்ன எவன்கிட்டயே கேட்டிருக்க முன்ன யார்கிட்ட கேட்டிருக்க?
உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் சாமி, போன வருஷமே என் பையன் பிரச்சனை இருக்குது, நீட்டு மார்க் படித்து படிச்சுட்டு இருக்கான்.
சரி,
அது இந்த ட்ரிப்பும் படிச்சுட்டு இருக்கான். அதுதான் வந்து கேட்கறதுக்கு வந்திருக்கேன்.
கண்ணை மூடு. கருப்பசாமி பாஸ் ஆயிடுவோம். ஓகே, இந்தா உன் பையனை வெற்றியாக்கி தரேன். அரசு உத்தியோகத்தில் உட்கார வைக்கேன். வெற்றி உண்டு, செல்வம் கிடைக்கும்.
இப்போ நீட்டு மார்க் எடுத்து பாஸ் பண்ணிட்டாங்க.
பாஸ் ஆயிடுவான். போயிட்டு வா, சந்தோஷமா வா.
என்ன மார்க் என்ன மார்க் எடுத்து?
பாஸ் ஆயிடுவான்னு சொல்லிட்டேன், வேலையும் கிடைச்சாச்சு. சந்தோஷப்பட்டான்.
மெக்கானிக்.
கால் வந்துட்டு வா. டூ வீலர் மெக்கானிக்கல் ஒழுங்காக பார்ப்பியா? ஒரு நெட்டை கலத்து இன்னொரு நெட்டுக்கு போட்டுருவியா?
இல்லை இல்லை,
அப்படியா? எத்தனை பிள்ளைகள் உனக்கு?
ஒரே ஒரு பொண்ணு. ரொம்ப கடனாக இருக்கு ஐயா.
கண்ணை மூடு. அப்படியா? ஒரு தொழிலை பார்த்தா ஒழுங்காக பார்க்கணும். வருமானத்துக்காக காலை தூக்கி வேறு இடத்துல போடக்கூடாதாடா? கால் வந்துட்டு வா.